ஆ சரி சரி சரி. ஆ ஓகே சார், நீங்க சொன்ன மாதிரி செஞ்சிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆ சரிங்க சார், ஓகே சார். ஆ ஆஹா, என்ன அழகு, எத்தனை அழகு, கோடி மலர் கொட்டிய அழகு, என்றென்றும் கை சேருமே. சின்னம்மா, என் கண்ணே பட்டுடும் போல இருக்கேம்மா, எவ்வளவு அழகா இருக்கே. இந்த சேலையில உன்னைய பார்த்து எம்புட்டு நாளாச்சு. இவ்வளவு நாளா அழுக்கு நாட்டிய போட்டுக்கிட்டு குளிக்காம ஆயா மாதிரி கிடந்தேன்.
அப்ப இப்போ
என்னைய கொஞ்சம் திரும்பி பாருமான்னு சொல்ற மாதிரில இருக்க.
ரொம்ப தாங்க உங்களுக்கு கொழுப்பு. அப்ப இவ்வளவு நாளா நாளுக்கு நைட்டி போட்டுக்கிட்டு ஆயா மாதிரியே கிடந்தே. சொல்லுங்க பாப்பா, குழந்தை பெத்தவங்க எப்படி கிடப்பாங்க? அப்படிதான் கிடப்பாவா?
ஆ, அது சரி, ஆமா ஆமா. ஆனா இன்னைக்கு நீ ரொ- ரொம்ப ரொம்ப அழகா இருக்கு பாத்துக்க. ஐயோ, என்ன சொல்றதுன்னு எனக்கு தெரியலையே. சேலையில வீடு கட்டவா சேர்ந்து வசிக்க.
ஜன்னல் வச்சு ஜாக்கெட் போடவா மின்னல் அடிக்க. இங்க என்ன பாட்டு போட்டே நடக்குது? நீங்க ஒரு பாட்டு பாட, நான் ஒரு பாட்டு பாட. இந்த பாருங்க, எவ்வளவு வேலை பார்க்க வேண்டியது கிடக்கு. குழந்தைக்கு பேர் வைக்கிற விழா இருக்குல்ல, நான் குளிச்சு முடிச்சு ரெடி ஆயிட்டேன். நீங்க என்ன இன்னுமா இந்த துணியை போட்டு உடுத்திட்டு இருக்கீங்க? போய் பட்டு வேஷ்டி சட்டை போட்டுட்டு வாங்க. அதான் பாக்கிறதுக்கு நல்லா பல பலன்னு சூப்பரா இருப்பீங்க.
ஆமா, இருந்தாலும் வர வைக்கல ஒண்ணுதான் பாப்பாங்க போல இருக்கு. இந்த சேலையில எவ்வளவு அழகா இருக்கு தெரியுமா? வேணும்னா நீ அவங்க கிட்ட கேட்டு பாரு, கண்டிப்பா சொல்லுவாங்க பாத்துக்க. அஹ் உன்னை இன்னைக்கு பாக்குறவங்க எல்லாருமே சின்ன பொண்ணு சூப்பர், சின்ன பொண்ணு சூப்பர் அப்படின்னு சொல்லி கண்ணு வைக்க போறாங்க. ஓ my God, இன்னைக்கு எனக்கு ரொம்ப கவலையா இருக்கு. வரவும் போறவங்களா என் பொண்டாட்டியை பார்த்து கண்ணு வைக்க போறானே, நான் என்ன செய்வேன் கடவுளே. சே சே சே, சோ சேட் சோ சேட்.
இருந்தாலும் உங்களுக்கு இவ்வளவு நக்கல் ஆகாது பாத்துக்கிடுங்க. ஒழுங்கு மாதிரி போய் குளிச்சுட்டு ரெடி ஆகும் போக.
ஆனா ஒண்ணு சின்னம்மா, என் பொண்ணுகளா புடவை கட்டினது ரொம்ப அழகா இருக்கீங்க. அது ஏன்னு தெரியல. அ, அ, நம்மளோட ட்ரெடிஷ்னல் ட்ரெஸ் புடவைகளா பொண்ணுங்களுக்கு அழகே பத்தியா. பேண்ட் சட்டை ஜீன்ஸ்னு போட்டாலும் அதெல்லாம் ஆம்பளை பிள்ளைங்களுக்கு பிடிக்காது. புடவை கட்டினாதே பொம்பளை பிள்ளைங்க புடவை கட்டினாதே ஆம்பளை பிள்ளைங்களுக்கு பிடிக்கும் பாத்துக்க. நீ இந்த புடவையில ரொம்ப ரொம்ப அழகா இருக்கு. சாப்பு டூப்பு சூப்பர் பா.
அதானே பார்த்தேன், என்னடா என்ன குரல காணுமேனு. கொஞ்ச நேரம் பேச விடாதே. சொல்ல ஆச்சி.
பேர புள்ளைய கொண்டாடி குளிக்க வைக்கணும்ல. நான் தண்ணியெல்லாம் எடுத்து விளையாடி வச்சிருக்கேன் பாரு. சட்டுன்னு குழந்தைய கொண்டா.
ஆ ஆ வரேன் வரேன். ஆபரேஷன் பண்ணி இவ்வளவு நாளா குளிக்காம இருந்து குளிச்சிருக்கனாலத்தியா உங்களுக்கு இப்படி தெரியுது போல. உண்மையை சொல்ல போனா எனக்கே இது கொஞ்சம் புதுசா தான் இருக்கு. புது துணியை போட்டிருக்கோம், புதுசா குளிச்சிருக்கோம். ரொம்ப நாள் கழிச்சு குளிச்சதுனால இன்னைக்கு தான் ரொம்ப நல்லா இருக்கு பாத்தீங்க. குழந்தைய குளிப்பாட்டணுமா? இந்த பாருங்க, மாமா கையில தான் குழந்தை வச்சிருந்தாவோ. மாமா எங்க இருக்காங்கன்னு தெரியல, நீங்க பார்த்து குழந்தைய கொண்டாட சொல்லுங்க போக. அப்படியே நீங்களே குளிச்சுட்டு தட்டுல ரெடி ஆகுங்க, டைம் ஆகுதுல்ல.
ஆ okay okay okay.
பரவாயில்லையே, நம்ம புருஷனே நம்மள நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டாரு. அப்படின்னா கண்டிப்பா வரவங்க போறவங்கள என்னைய பார்த்து கண்ணு வைக்க போறாங்க போல இருக்க. ஏ சின்ன பொண்ணு, நீ சும்மா சொல்லக்கூடாது, அழகிறியா? ஆனா இன்னைக்கு பேரழகியா இருப்பா மட்டும்.
இந்த லிஸ்ட்ல இருக்கிற மருந்தெல்லாம் கொஞ்சம் வாங்கிட்டு வாங்க, சரிங்களா?
ஆ சரிங்க மேடம், வாங்கிட்டு வரேன். அடே கப்பா, இதுவே ஒரு அஞ்சாயிரத்துக்கு மருந்து வாங்கணும் போல இருக்கே. ஆ சொல்லுங்கம்மா.
உள்ள போய் டாக்டர் பார்த்தலப்பா, என்ன சொன்னாரு டாக்டரு? வைத்தியம் எல்லாம் கொடுத்து மாப்பிள்ளை இப்ப முன்ன மாதிரி நல்லபடியா தேறி வந்துட்டாரா? சொல்லுப்பா, என்ன சொன்னாரு?
அதெல்லாம் இப்ப நல்லா தேறி வந்துட்டாருமா, எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. இனிமேட்டு அவரு உசுருக்கு பாத்துக்கங்க. நாம தான் நல்லபடியா காப்பாத்தி விட்டுட்டோம்ல. முடிஞ்சா இன்னைக்கு டிஸ்சார்ஜ் பண்ணிடுவாங்களா, அப்புறம் இல்லாட்டி நாளைக்கெல்லாம் டிஸ்சார்ஜ் பண்ணிடுவேன்னு சொல்லியிருக்காவோ.
என் மக தாலியை ஏந்தி அனாதையா நிப்பாலோ நினைச்சு அழுதுகிட்டு கிடந்தேன். பரவாயில்ல, எப்படியோ நாம மாப்பிள்ளை உசுரை காப்பாத்தியாச்சு. இப்பதான் மனசுக்கு நிம்மதியா கிடக்கு.
ஆமாம்மா, நான் இருக்கும்போது எப்படி ராதாவை அனாதையை விட்டுருவேன்? அதெல்லாம் அவருக்கு ஒன்றும் ஆகாது, நாங்க தான் சொன்னோம்ல. சரி விடுங்க, இந்த லிஸ்ட்ல கொடுத்த மருந்தெல்லாம் வாங்கிட்டு வர சொல்லியிருக்காவோ. நான் போய் வெளியே இருக்கிற மெடிக்கல் ஷாப்ல வாங்கிட்டு வந்துடுறேன்.
ஆ சரிப்பா சரி.
உங்களுக்கு ஏதாச்சும் வேணும்னா சொல்லுங்க, நான் அதையும் சேர்த்து வாங்கிட்டு வந்துடுறேன்.
ஆ அதெல்லாம் ஒண்ணும் வேணாம்டா, அதான் இன்னைக்கு வீட்டுக்கு அனுப்பிச்சிருவாங்களா, எதுவா இருந்தாலும் வீட்டுக்கு போய் பாத்துக்குவோம்.
சரிம்மா, டிஸ்சார்ஜ் பண்ணதோ மாப்பிள்ளையும் ராதாவையும் கொண்டு போய் வீட்டுல விட்டுட்டு நீங்க வரீங்களா, இல்ல ராதா கூடவே கொஞ்ச நாள் இருந்துட்டு வரீங்களாமா?
எனது வீட்டுல விட்டுட்டானம்மா. ஏண்டா, அவங்க ரெண்டு பேரையும் நம்ம வீட்டுக்கு தானே அழைச்சிட்டு போப் போறோம்.
என்னம்மா சொல்றீங்க?
ஆமாடா உலகா, உன் தங்கச்சி என் மாப்பிள்ளைய எப்படி அவ வீட்டுல தனியா விட்டுட்டு வர முடியும்? கை குழந்தைய வச்சுக்கிட்டு புருஷனையும் படுத்து படிக்க கட்டில கிடக்காயில எப்படி அவ வந்து கஷ்டப்பட்டு கிடக்க மாட்டாளா? கடைக்கு போனா வரணும், ஏதாச்சும் வாங்கணும் செய்யணும்னா அவளுக்கு தாண்டே சிரமம். அவளை எங்க தனியா விட்டுட்டு போறதுக்குலாம் ஆகாது பத்திக்க. நம்மளாலேயே அவ வீட்டுல இருக்கிறதுக்கு எனக்கு வாட்டப்படல. நான் என்னதான் இருந்தாலும் நம்ம வீடு மாதிரி வராதுல. அதனாலதான் ஒரு முடிவு எடுத்துக்கேன். மாப்பிள்ளைக்கு உடம்பு முழுச்சா சரியாகிற வரைக்கும் மாப்பிள்ளை ராதா அப்புறமேட்டுக்கு என் பியாத்தி எல்லாரும் நம்ம வீட்டுல வந்து இருக்கட்டும், அங்கனே வச்சிரு மாப்பிள்ளைக்கு ட்ரீட்மெண்ட் பாப்போம். அவருக்கு உடம்பு சரியானதுக்கு அப்புறமா அவங்க வீட்டுக்கு அனுப்பி விட்டுருவா. என்ன சொல்லுத?
ஏம்மா என்னம்மா நீ பேசுற? ஏற்கனவே ஆபரேஷனு மருந்து மாத்திரைன்னு ஏகப்பட்ட செலவு. இதுல அவங்கள நம்ம வீட்டுக்கு அழைச்சிட்டு போனேன்னு வச்சுக்க, அதுக்கப்புறம் அங்கேயும் போய் நான் தான் செலவு பண்ணணுமா?
ஏட்டா இப்படி பேசுறவா? அவ காதுல வந்து அவ என்ன நினைப்பா? அண்ணங்கார அப்பாக்கு சமம்னே அவ அடிக்கடிக்கு சொல்லிட்டு கிடக்கா. இந்த பாரு, அதெல்லாம் சரிப்பட்டு வராது. இப்படியா உங்க அப்பா இருந்தா உன் தங்கச்சி மாப்பிள்ளையா அங்க தனியா இருக்க விட்டுருப்பாரா? சொல்லு பாப்பா. நம்ம வீட்டுக்கு அழைச்சிட்டு போய் தேவையான எல்லா வசதியும் பண்ணி கொடுத்துருக்க மாட்டாரு.
ஏம்மா அப்பா வேற அண்ணன் வேற, அது முதல்ல புரிஞ்சுக்க. என் தங்கச்சி கஷ்டப்படக்கூடாதுன்னு கையில இருக்கிற காசு பூரா செலவு பண்ணி அவ புருஷ உசுர காப்பாத்தி இருக்கு. இதுக்கு மேல என்ன செய்ய முடியும் சொல்லு பாப்போம். அவங்கள வீட்டுக்கு கூட்டிட்டு போய் அழைச்சிக்கிட்டு மறுபடியும் ஆஸ்பத்திரிக்கு போனா மருந்து மாத்திரை போனோம்னா நான் ஆபீஸுக்கு லீவு போடணும், பூரா பணமும் செலவாகும். பணத்துக்கு நான் எங்க போவேன்? ஏற்கனவே ஏகப்பட்ட கடன் வாங்கியாச்சு. ஏதோ என்னால முடிஞ்சுதான் எடுத்து போட்டு செய்ய முடியும். எல்லாத்தையும் நானே செய்யணும்னா என்ன பண்றது சொல்லு பாப்போம். இருக்கிற நகையெல்லாம் பூராத்தையும் வித்து வை தீர்த்து விட்டா. கையில பத்து பைசா பணம் இல்லை, புருஷன் படுக்க படிக்க கிடைக்கல, எல்லாத்தையும் நானே பார்க்கணும்னா எப்படி பார்க்க முடியும் சொல்லு பாப்போம். நானும் ரெண்டு பிள்ளை வச்சிருக்கோம்ல.
இப்ப என்னடா சொல்ல வர்ற? அவங்களை கொண்டு போய் வீட்டுல விட்டுவிட்டு அப்படியே தலை முழுகிட்டு வாமா நம்ம வீட்டுக்கு போவோம்னு சொல்றியா?
ஐயோ கடவுளே, எம்மா நான் என்ன பேசுறேன் நீ என்ன பேசுற? நான் அந்த அர்த்தத்துல சொல்லல பத்துக்க. முடிஞ்ச அளவுக்கு என்னால முடிஞ்ச அளவுக்கு நான் எல்லாமே செஞ்சிட்டோம்ல, செய்யாம சொல்ல. இப்ப மறுபடியும் மாப்பிள்ளை வீட்டுக்கு கூட்டிட்டு போனோம்னா சாதாரண விஷயமா சொல்லுங்க பாப்போம். இங்கிருந்து காரை பேசிக்கிட்டு கிளம்பி போகணும். அதுக்கு ஒரு ஆறாயிரம் எட்டாயிரம் ஆகும். மேற்கொண்டு அவங்க வீட்டில் வச்சுக்கிட்டு வாரத்துக்கு வாரத்துக்கு கறி எடுக்கணும், மீன் எடுக்கணும், போதா குறைக்கு மருந்து மாத்திரை செலவு பண்ணணும். எல்லா செலவும் நானே பார்க்கணும்னு நான் வாங்குற சம்பளத்துல எவ்வளோத்தையும் பண்றது சொல்லு பாப்போம்.
சரிப்பா சரி, நீ போய் உன் பொண்டாட்டி பிள்ளையோட சந்தோஷமா இரு. நான் என் மவளை வச்சுக்கிட்டு என்னால முடிஞ்சதை பாத்துக்கிறேன்.
ஐயோ ஏமா இப்படி பேசுறீங்க?
பின்ன உன் தங்கச்சி வந்தா உனக்கு தான் செலவாயி போகுது இல்ல, விடு, நாங்க இங்கே கிடக்கோம்.
ஏம்மா ஒரு அண்ணனா என்னால முடிஞ்ச கடமையை செஞ்சிருக்கேன். ஆ, இதுக்கு மேல நான் என்ன செய்ய முடியும் சொல்லுங்க. ஒரு ஆம்பளையோட கஷ்டத்தை புரிஞ்சுக்கிடுங்க. ஏன் ஒருத்தன் சம்பளம் தான் நம்ம குடும்பமே ஓடுது. இதுல ராதாவையும் மாப்பிள்ளையும் கூட்டிட்டு போய் வச்சுட்டு நான் என்ன பண்றது?
அதெல்லாம் எனக்கு தெரியாது. நாங்க வரணும்னா மாப்பிள்ளையும் ராதாவும் அங்க வருவா, இல்லனா சொல்லு நாங்க இங்கே கிடக்கோம்.
என்ன கொடுமை இது! கூட பிறந்த பொறுப்புக்காக எல்லாத்தையும் தான் தூக்கி கொடுத்துட்டேன். இதுக்கு மேல என்ன செய்ய முடியும்? அவங்கள கூடவே கூட்டிட்டு போய் வச்சுக்கிட்டா நானும் எவ்வளவு செலவு தான் சமாளிக்கிறது? நான் வாங்குற கம்மி சம்பளத்துக்கு ஏற்கனவே கடன் தான் வாங்கிட்டு கிடக்கேன். இப்ப இவங்களே கூட்டிட்டு போய் வச்சுக்கிட்டா இன்னும் என்ன பண்ண போறேன்னு தெரியலையே. ராணிக்கு போன போட்டு பாப்போம். அவ வேற என்ன புலம்ப போறான்னு தெரியல. ஏற்கனவே இல்லாத பொல்லாத பேச்செல்லாம் பேசுவா. ஏதோ கஷ்டப்படக்கூடாதுன்னு கழுத்துல இருக்கிற நகையெல்லாம் வேற கழட்டி கொடுத்துருக்கா. இப்ப வேற என்ன பேசுவான்னு தெரியலையே. ஹலோ ராணி.
அட அட அட, என் பையன் எப்படி அழகா கிடக்கா. கவின் குட்டி, கண்ணாடி உனக்கு சூப்பரா இருக்குடி தங்க. ஹலோ சொல்லுங்க.
என்ன ராணி, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
நாங்களாங்க இந்த சின்ன பொண்ணு குழந்தை இருக்கல, அவ குழந்தைக்கு இன்னைக்கு பேர் வைக்கிற விழாங்க பத்து மணி போல ஸ்டார்ட் ஆகுது பாத்தீங்க. அதுக்கு தான் நாங்க எல்லாரும் கிளம்பி போயிட்டு கிடக்கோம். நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
ஆ நானும் கொஞ்சம் மருந்துலாம் வாங்க வெளியே வந்தேன். ஆமா சாப்பிட்டீங்களா?
ஆ அதெல்லாம் சாப்பிட்டாச்சுங்க. உங்க பசங்க ரெண்டு பேருக்கும் தோசை ஊத்தி குடிச்சு நான் பழத்து கொஞ்சம் கடந்துட்டேன், அதே கஞ்சியா கஞ்சி குடிச்சுட்டேன். இப்போ மதியானத்துக்கு அங்க கறிச்சோறு போடுவாங்கல்ல, அதை எல்லாரும் கிளம்பி போயிட்டு கிடக்கோம். குழந்தைக்கு பேர் வைக்கிறதுக்கு ஒரு ஐநூறு ரூபாய் போல குழந்தை கையில காசு கொடுக்கட்டுமா?
ஆ ஆ குடு குடு. ஏதாச்சும் துணியா எடுத்துட்டு போய் கொடுக்குறது.
துணி தான் கொடுக்கலான்னு பாத்தீங்க. ஆனா எப்படியும் எக்கச்சக்கமான துணி சோப்பு பவுடர்னு எல்லாரும் கொடுப்பாவுல. நம்ம காசை கொடுத்துட்டு அவங்களுக்கு ஏதாவது செலவு ஆகுமே, அதை யோசனை பண்ணி துணி கொடுக்கலாமா காசு கொடுக்கலாமான்னு. சரி கடைசியில காசே கொடுத்துருமே. கடைக்கு வேற போய் துணி எடுத்துட்டு வர முடியாது. குழந்தை எப்படி வளர்ந்துருச்சுன்னா பெரிய துணியெல்லாம் பத்தாம போயிடும்ல. காசு கொடுத்தா அவங்களுக்கு கொஞ்சம் பயனுள்ளதா இருக்கும். அதனால சரி காசே கொடுத்துடலாம்னு யோசனை பண்ணிட்டு இருக்கேன்.
ஆ ஆ அப்ப சரி கொடுத்துரு. ஆ, அப்புறம் ராணி மாப்பிள்ளையே இன்னைக்கு இல்லாட்டி நாளைக்கு டிஸ்சார்ஜ் பண்ணிருவாளாம்.
அப்படியா, ரொம்ப சந்தோஷங்க. அப்ப உடம்பு சரியாச்சோ? சரி சரி, அவளை பார்த்து பத்திரமா வீட்டுல விட்டுட்டு வாங்க பஸ் ஏறி. சரிங்களா? ஒன்னும் அவசரம் இல்ல, பொறுமையாவே வாங்க.
ராணி அது வந்து அது வந்து ஒரு சின்ன சிக்கலு.
என்ன சிக்கல விக்கலன்னு சொல்லிக்கிட்டு சொல்லுங்க. ராணி அக்கா.
சொல்லுங்க என்னாச்சுன்னு. ஓ போன் பேசிட்டேக்கா? சரி சரி பேசு பேசு.
அது வந்து ராணி, அம்மா என்ன சொல்றாவோன்னா, மாப்பிள்ளைக்கு என்னதான் உடம்பு கொஞ்சம் பரவாயில்ல இருந்து ஆஸ்பத்திரில இருந்து டிஸ்சார்ஜ் பண்ணாலும் அவருக்கு கொஞ்சம் காயெல்லாம் சரியாகணும்னா மண்டையில இருக்கிற கட்டெல்லாம் பிரிக்கணும்ல, அதனால கொஞ்சம் காலம் ஆகும் அவருக்கு உடம்பு தேடுறதுக்கு. அது வரைக்கும் ராதாவையும் மாப்பிள்ளையும் எப்படி இங்கன்னு தனியா விட்டுட்டு வர்றது, அதனால ரெண்டு பேரையும் நம்ம வீட்டுக்கு அழைச்சிட்டு போயிடுவோம்னு சொல்லுதாவோ.
என்னது நம்ம வீட்டுக்கா? இங்கயா?
ஆமா ராணி, நான் அம்மாட்ட சொல்லி பார்த்தேன், அதெல்லாம் வேலைக்கு ஆகாதமான்னு. ஆனா அவங்க ஒரே பிடிவாதமெல்லாம் இருக்காவ, வந்தா மூணு பேரு கூட்டிக்கிட்டு அந்த வீட்டுக்கு தான் வரணும், இல்லாட்டி நாங்க இங்கனே கிடக்கோன்னு சொல்லுதாவோ. இதுக்கு மேல எனக்கு என்ன பண்றதுனே தெரியலையே.
ஆமா வேற என்ன பண்றது? வேண்டான்னு சொன்னா என் மவளை யாரும் பார்க்க மாட்டேங்கிறாவோ அப்படின்னு சொல்லி உங்க அம்மா உட்காந்துட்டு நாள் முழுக்க கண்ணீர் வடிச்சிட்டு கிடப்பாவோ. எதுக்கு பரவாயில்ல இருட்டுக்க, அதான் அவன் கூட்டிட்டு வரணும்னு ஆயிப்போச்சு. சரி கூட்டிட்டு வாங்க, வேற என்ன பண்றது பாத்துக்கலாம்.
ஏற்கனவே ஏகப்பட்ட செலவா இருக்கு, அவங்க வந்தாங்கன்னா இன்னும் என்ன பண்றதுன்னு தெரியலையே.
அதுக்கு என்ன பண்றது பாத்துக்கலாம் வாங்க, பாத்து பத்திரமா வாங்க சரிங்களா? இதான் வசந்தி வந்திருக்கா, நாங்க ஃபங்க்ஷனுக்கு போறோம், நான் போயிட்டு வந்து உங்களுக்கு போன் பண்ணுறேன்.
ஆ சரி ராணி, வச்சிடுறேன்.
கொடுமை கொடுமைன்னு கோயிலுக்கு போனா அங்க ஒரு கொடுமை சிங்கு சிங்குன்னு போட்டுக்கிட்டு தலையை வச்சுக்கிட்டு ஆடிட்டு கிடந்தா அந்த மாதிரிலாம் கிடக்கு. ஏக்கா போல யாரு அண்ணாவா? ஆமாம் டி, அவரே தியா. இந்த ராதாவோட வீட்டுக்காரன் டிஸ்சார்ஜ் பண்ண போறாங்களாம். எங்க அத்தை மாப்பிள்ளையும் அவளையும் நம்ம வீட்டுக்கு தான் அழைச்சிட்டு வந்து பாத்துக்கணும் ட்ரீட்மெண்ட்டுக்கு மேற்கொண்டுன்னு சொல்லுதாவலாம். அதான் இங்க கூட்டிட்டு வரணும்னு பத்தி என் வீட்டுக்காரர் சொல்லிட்டு கிடக்காரு. என்னக்கா சொல்ற? ஏற்கனவே கையில காசு இல்லாம தான் கையில இருக்கிற நகையெல்லாம் கழட்டி கொடுத்துட்டு இப்படி கவரை நகையை போட்டு கிடக்கே. இப்ப மறுபடியும் அவங்கள கிளப்பி கூட்டியாந்து இங்க உட்காந்து வச்சு பாக்கணும்னா இதெல்லாம் ஆகிற காரியமா? நீ முடியாதுன்னு சொல்ல வேண்டியதானே? ஆமா சொன்னா மட்டும் என்ன கேட்கவா போறாவோ? வெளிய இருந்து பாக்குறதுக்கு நாமெல்லாம் பல பலன்னு புடவைய கட்டிட்டு நகையை போட்டுட்டு கிடக்கும். ஆனா இதெல்லாம் கவரை நகைன்னு நமக்கு தானே தெரியும். நம்ம வீட்டுல எவ்வளவு கஷ்டம் இருக்குன்னு நமக்கு தான் தெரியும். பாக்குறவங்களுக்கு தெரியவா போது சொல்லு பாப்பா. நம்ம முடியாதுன்னு சொன்னா என் மாவளை பார்க்க மாட்டேங்கிறாங்கன்னு சொல்லி பேசுவாவோ. எதுக்கு இந்த பேச்செல்லாம்? விடு பாத்துக்கலாம். ஏக்கா இருந்தாலும் உன் மாமியார் ரொம்ப தான் கொழுப்படுத்து தெரியுது பாத்தீங்க. ரெண்டு அடி கொடுத்து பாரு, அப்புறம் தன்னால அடங்கி விடுவாவோ. மாவளாச்சி மாப்பிள்ளையாச்சி அதோட மறந்துவிட்டு மருமவளாச்சின்னு சொல்லிட்டு உன் கூட வந்துருவாங்க. நான் சொல்ற மாதிரி செய்யி. உடுடி, நாம நல்லது நினைச்சா நமக்கு அந்த ஆண்டவன் நல்லதுதான் பண்ணுவாரு. சரி அதெல்லாம் இருக்கட்டும் விடு. நீ என்னடி பம்சனுக்கு ஜீன்ஸ் பேண்ட் போட்டு வந்துருக்குவா? எப்பவும் சேலையிலே சுத்திட்டு திரிவ, இப்ப என்ன ஜீன்ஸ் பேண்ட் போட்டு வந்துருக்குவா? ஒரு சேஞ்ச் கிட்டியா நல்லா இருக்குல்ல. கல்யாணத்துக்கு முன்னாடி நான் வாங்கி வச்சிருந்த ட்ரெஸ் வந்துடுங்க. கல்யாணம் ஆகி புள்ள பிறந்த உடனே இதெல்லாம் போடுறதே விட்டுவிட்டேன். சரி இப்ப பார்த்தே போடணும்னு ஆசை இருந்துச்சு போட்டு வந்தேன். நல்லாதான் இருக்கி. இருந்தாலும் மண்டை மலகிற கொண்டை மறந்த கடையா. இந்த கொண்டையில பூ வச்சிட்டு திரிய, அது இந்த மாதிரி ட்ரெஸ்ஸுக்கெல்லாம் தலையை அப்படியே பியாய் மாதிரி விரிச்சு போட்டு வருவாங்களா, அதுதான் நல்லா இருக்கும். அட மாடல மாடலாம்க்கா, ஒரே அடே மாடல்ல ஐஸ்வர்யா ராய் மாதிரி மாறி இருக்கக்கூடாது. அப்புறம் இந்த ஊர்ல இருக்கிறவங்க கண்ணெல்லாம் ஏமாலதான் இருக்கும். அதனால இப்படி வந்திருக்கேன். சரி விடு. எங்க உன் பிள்ளைங்க ரெடி ஆயிட்டாவளா இல்லையா? ஆ வெளியில விளையாடிட்டு இருக்கி, வா போவோம். குழந்தைகிட்ட ஒரு ஐநூறு ரூபாய் போல காசு கொடுக்கலான்ட்டு இருக்கி. நீ எவ்வளவு கொடுக்க போற? இல்ல துணி வைக்க போறியா? துணி எடுத்திருந்தா நூறு ரூபாயில முடிஞ்சிருக்கும். இருந்தாலும் நான் கூட ஐநூறு ரூபாய் காசு கொடுக்கலாம் தான் இருக்கேன்.
ஏக்கா ஏக்கா ஏக்கா, இந்த இந்த புடவையில இல்ல எந்த கலர் புடவை கட்டினா அழகா இருப்பேன்னு கொஞ்சம் பார்த்து சொல்லு. எனக்கு ஒரே குழப்பமா இருக்கு பாத்திக்க. இந்த பச்சை கலர் புடவை கட்டவா, இல்ல இந்த ரோஜாப்பூ கலர் புடவை கட்டவா, ஆரஞ்சு கலர் புடவை கட்டவா? ஏட்டி ஏட்டி இப்படி பறக்கறவா? உனக்கு என்ன கலர் பிடிச்சிருக்கோ அந்த கலர் பார்த்து கட்டிக்க. எல்லா கலர் புடவையுமே நல்லா தான் கிடக்கு, பளிச்சுன்னு இருக்கு. நீ கட்டினாலும் நல்லா எடுப்பாத்தே இருக்கா. ஐயோ எனக்கு அதான் குழப்பமா இருக்கே. எல்லா கலருமே எனக்கு பிடிச்ச கலராவே இருக்கு. என் பேரனோட பேர் வைக்கிற விழால நான் நல்லா பட்டு புடவை கட்டிக்கிட்டு பல பலன்னு இருக்கணும். நான் தானே சொந்த பாட்டி. ஆமா ஆமா, மத்தவளா ஊட்டி வர்க்கி, நாங்கெல்லாம் அசல்காரங்க தானே, வந்து சோறு திரும்பிட்டு பாப்பருவோம். சொக்கா போட்டிருந்தா என்ன, போட கட்டி என்ன? ஆனா நீ அப்படி இல்லையே, சொந்த பாட்டி தான். நீ சொல்ற மாதிரி நல்லா அப்படியே வந்து பாக்குறதுக்கு மகாராணி கணக்கெல்லாம் கிடக்கணும். நல்லபடியா தான் கட்டிக்க. ஐயோ இதை கட்டவா அதை கட்டவா, என்னென்ன கட்டுறதுன்னு தெரியலையே. சட்டையை விட்டா பேரே வச்சிருவாங்க போல இருக்க குழந்தைக்கு. சட்டுன்னு என்ன ஒண்ணு பார்த்து கட்டிக்க. ஆ, அது எப்படி நான் இல்லாம என் பேர பிள்ளைக்கு பேர் வச்சிருவாவா? சொல்லுங்க பாப்பா. என் மாமனே வந்து நேத்து ராத்திரி கூட்டிட்டு போயிருக்கான். ஏம்மா குழந்தைக்கு பேர் வைக்கிறது நீ அவசியம் வரணுமா வாமான்னு சொல்லி. நான் இல்லாம என் பேர குழந்தைக்கு பேர் வச்சிருவாளா? வைக்கதான் விட்டுருவானா? உண்மைதான். ஆனாலும் எங்க இருக்கிற நாயின்னு இன்னும் நேரம் ஒண்ணு சட்டை கூட பண்ணல. நேத்து உடம்பு முடியாம போனதுல இருந்து உன் மாமன் உன்னைய ஊந்து ஊந்து கணிக்கிறேன் போல இருக்கேன். நானும் பார்த்துட்டு தான் கிடைக்கேன். ஆஸ்பத்திரிக்கு கூட்டின்னு போறதா, வீட்டுல வந்து விட்டுட்டு போறதா, உனக்கு மருந்து மாத்திரை கொடுக்கறதா, நானும் கவனிச்சேன். ஒரு வழியா அம்மாவும் மகனும் ராசி ஆயிட்டீங்க போல. நல்ல விஷயம் நல்ல விஷயம். ஏக்கா என் புள்ள பேசினாலும் போதும், மத்தவங்கள தொல்லைங்க இருந்தா எனக்கு இல்லாட்டி எனக்கு என்ன? என் புள்ள இருந்தாலும் போதும் எனக்கு சப்போர்ட்டுவா, அதே எனக்கு போதும் பாத்துக்கிடுங்க. இந்தா அதான் சின்ன பொண்ணுலாம் ஒன்னும் கிடையாது. நெசந்தியா புள்ளைங்க சப்போர்ட் இருந்தாலே போதும், மருமகளா தூக்கி வாரி போட்டுக்கலாம்ல. ஆனா என்ன பண்றது, பிள்ளைங்களும் அம்போன்னு கிடக்குங்க, பொண்டாட்டி பேச்சு கட்டுக்கிட்டு ஆயிட்டு கிடக்குங்க. அப்படி இருக்கும்போது அது எங்க நம்மள மதிக்கா? இதுக்கப்புறமாச்சு நீ நல்லா இருந்தா சரியா. சரிக்கா, நான் போய் ஏதாவது ஒரு புடவை கட்டிட்டு வரேன் இரு. அடேங்கப்பா, சந்தோஷத்துல சின்ராச கையில பிடிக்க முடியாதுன்னு சொல்லுவாளே, அந்த மாதிரி இந்த சின்ராசோட அம்மா காரிய கையில பிடிக்க முடியல. என்ன ஆட்ட ஆடிட்டு கிடக்கா. அது சரி, இம்பட்ட நாளா பிரிஞ்சிருந்த குடும்பம் இப்ப பேர் வைக்கிற விழால ஒண்ணு சேரப்போகுது. அதுவும் பேர புள்ளைய பார்க்க போறா, தூக்க போறா, அந்த சந்தோஷம் யாருக்கு தான் இருக்காது. இருக்கட்டும் இருக்கட்டும், என்ன மட்டாச்சி நல்லபடியா இருக்கட்டும். யாட்டே அண்ணலட்சுமி, நான் அங்கிட்டு போறேன், நீ புடவை கட்டிட்டு வாரியா? ஆ சரி சரி போக்கா. இதுக்கு மேல எனக்கு என்ன பையன், என் மாவன் கிடக்கால, நான் தைரியமா வாருவேன். யாரும் என்னைய வெளியே போன அனுப்ப முடியாது. நான் புடவைய மாத்திட்டு வரேன், நீ போக்கா. சரி ஆத்தா, பாத்துக்கணும், சீக்கிரமா வா.